இல்லை, நான் கடைசியாக கேட்ட சாரி அதுக்கு இல்லை. எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமால, congrats Vishnu.
Thanks.
Wishing both of you a very happy married life.
Thank you ma'am.
Sorry Raji.
முதல்ல இந்த சாரி கொஞ்சம் விடுறீங்களா?
சாரிங்க.
அட இப்பதானே சொன்னேன்.
அதுக்கு இல்லை, எங்கள் கல்யாணம் எப்படி நடக்கும்னு சத்தியமாக நாங்களே எதிர்பார்க்கல.
ம், நானும் கேள்விப்பட்டேன். கமர்ஷியல் தமிழ் பட கிளைமேக்ஸ் மாதிரி பயங்கர பரபரப்போட நடந்திருக்கு போல இருக்கு. லாஸ்ட் மினிட்ல ஒரே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் ஆமே, அதகலமா அரங்கேறி இருக்கு.
உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா? இது நடக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்டப்பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
ஏன், என்னாச்சு?
கொஞ்சம் நஞ்சமா ஏகப்பட்ட டென்ஷன், ஏகப்பட்ட குழப்பம். ஐயோ, நினைச்சாலே பகீர்னு இருக்கு Raji.
விடுங்க Vishnu, நாளைக்கு நினைச்சு பாக்குறப்போ அதெல்லாம் சந்தோஷமா இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
ஆமா Vishnu, முறைப்படி ஊரை கூட்டி எல்லாரும் அட்சதை தூவி வாழ்த்தி நடக்கிற கல்யாணம்லாம் வெறும் ஆல்பத்துல மட்டும்தான் இருக்கும். அநேகமா அதை திறக்கணுங்கிற ஞாபகம் குழந்தை பிறந்து அதுக்கு அஞ்சு வயசு ஆகுறப்போ அதுகிட்ட காட்டணும்னு தோன்றப்பதான் வரும். ஆனா என்ன நடக்குதுன்னே தெரியாம ஏகப்பட்ட குழப்பத்திலயும் டென்ஷன்லயும் நடக்கிற கல்யாணம்லாம் அப்படியா? அந்த த்ரில்ல சத்தியமா லைஃப் லாங் மறக்கவே முடியாது. அதை எப்ப நினைச்சு பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு மாதிரி சிலிர்ப்பா இருக்கும். நாளைக்கு உங்க குழந்தைகிட்ட உங்க கதையை சொல்றப்போ ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கும். அத ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு Raji, நீங்க இப்படி பேசுறது. ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா,
அதெல்லாம் ஒரு வருத்தமும் வேணாம். சந்தோஷமா பேசுறப்போ எதுக்கு பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு?
அதுக்கு இல்லை, என்னோட லைஃப்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்களும் Karthik கும் மட்டும்தான். ஆனால் என் கல்யாணத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே இல்லை. என்னாலையும் உங்களை இன்வைட் பண்ண முடியாமல் போயிடுச்சு.
என்ன பேசுறீங்க Vishnu? என்ன மாதிரி சிச்சுவேஷன்ல உங்க கல்யாணம் நடந்திருக்குன்னு எனக்கு புரியாதா?
இல்லை Raji, நிஜமாவே உங்கள் ரெண்டு பேரையும் அன்னைக்கு ரொம்ப மிஸ் பண்ணேன். Thanks Raji.
இப்போதான் என் மனசுலேருந்து ஒரு பெரிய பாரமே இறங்குன மாதிரி இருக்கு. சரி Raji, ஆக்சுவலாக உங்கள் வேலையை நாங்கள் ரொம்ப கெடுத்துட்டோம். எங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவ்வளோ நேரமாக.
Vishnu ப்ளீஸ், எதுக்கு என்கிட்ட இவ்ளோ ஃபார்மாலிட்டி? எது முக்கியம்னு எனக்கு தெரியாதா?
ஓகே Raji, நாங்கள் வரோம்.
ம், பாய்.
Bye ma'am.
பாய் Raji.
ம்.
என்ன சித்ரா, பூஸ்ட் ஹார்லிக்ஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்ல வேணாம்.
சரி, இதை ராஜிக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்.
Tiffin ready.
ம்.
ம்,
அ, ம்ஹும்.
போங்க.
என்னங்க இப்படி பம்பரமா சுத்தி கொஞ்சம் கூட சலிப்பே இல்லாம இவ்ளோ வேலை செய்றீங்க? அதுவும் இப்படி ரசிச்சு செய்றீங்க. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
இல்லை வேண்டாம், நான் இன்னும் டென் மினிட்ஸ்ல எல்லாம் முடிச்சிருவேன். Thanks.
இல்ல, ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இதெல்லாம் ஆம்பளை செய்யறத பாக்குறதுக்கு எனக்கே வெக்கமா இருக்கு.
ஏன் ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்டது இல்லையா? அங்கே எல்லாமே ஆம்பளை ஷெஃப் தானே.
அது பிசினஸ்ங்க. கேட்டரிங்காக ப்ரொஃபஷனலா படிச்சவங்க செய்யறது. ஆனா நீங்க எப்படி இதெல்லாம் கத்துக்கிட்டீங்க?
என்னங்க பண்ணுறது, சென்னையில் ஒருத்தன் வேலை செய்யலான்னு வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, சமையல் என்ன, மிச்சம் இருக்கிற அறுபத்தி மூணு கலையும் கற்றுக்க வேண்டியதான்.
<laughs>